திமுக ஆட்சி காலத்துல கடந்த ஒரு வருஷத்துல இருபத்தி மூணு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு. உத்தரப்பிரதேஷ்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல கடந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐநூறு லாக்அப் டெத் நடக்குது. அதெல்லாம் என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா?
டாக்டர் ஷர்மிளா, இவளுக்கெல்லாம் டாக்டர் பட்டம் கொடுத்தவனை செருப்பால் அடிக்கணும், இல்லை இவன் புருஷனை செருப்பால் அடிக்கணும். மீடியால உட்காந்துக்கிட்டு என்ன நடக்குதுன்னே தெரியாம உத்தரப்பிரதேசல மகாராஷ்டிரால இத்தனை பேரை சுடுறாங்க, இத்தனை பேர் லாக்அப் டெத் ஆகுது அப்படின்றான். நாம தமிழ்நாட்டுல ஒரு அப்ராணி இளைஞன் ஒரு வழக்கும் இல்லாம முகாந்தரமே இல்லாம விடிய விடிய ஒரு நாள் பூரா அடிச்சு காவல்துறையினுடைய ஒரு அதிகாரம் மிக்கக்கூடிய ஒரு ஒரு வன்ம கொடுமையினுடைய கொடுமை உச்சத்துல தண்ணி கூட குடிக்காம மிளகாப்பொடியை கொடுத்து அடிச்சு கொன்னு இருக்காங்க. ஒரு டாக்டர் உயிரோட வலினா என்னன்னு தெரியாம பிச்சைக்காரன் நாயி, கேடுகட்ட நாயி மீடியால உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டுல இருபத்தி மூணு பேர் இறந்தது உண்மைதான் லாக்அப் டெத்துல, இங்க போய் கேளு அங்க போய் கேளுன்றாலே இவளையெல்லாம் வந்து ஒருத்த செருப்பை கழட்டி அடிக்க வேணாமா? இவள் இவளையெல்லாம் பேசுறத வந்து எல்லாரும் கழுவி ஊத்தணும். அப்பதான் இவன் புருஷன் பார்த்துட்டு செருப்பால் அடிப்பான். ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ஒரு மனிதனுடைய அறம் சார்ந்து வாழக்கூடிய தமிழ்நாட்டுல தின்ன கட்டி சோறு போட்டு வர்றவனை வரவேற்று உணவளித்து விருந்தோம்பல் செய்த நாட்டுல ஒரு தண்ணி கொடுக்காம மிளகாப்பொடியை போட்டு ஆண் உறுப்புல போட்டு உடலுக்குள்ள போட்டு அவன் உடல் பூரா மிளகாப்பொடி இருக்குன்னு டாக்டர் சொல்றான். பதினெட்டு இடங்கள்ல காயம்ன்றான். தான் கண்ணு முன்னாடி தான் தம்பி அடிக்கிறான். செஞ்ச தவறு என்னன்னு செய்ய முடியாம உயிர் போற நேரத்துல கூட அவனை வந்து இழுத்துட்டு போய் அவ்வளவு அடி அடிச்சு சித்திரவதை பண்ணி கொண்டிருக்கான். இவன் ஒரு டாக்டரு. ஒரு டாக்டருக்கு உயிரோட வலி என்னன்னு தெரியாம அடுத்த உயிர் போனதுக்கு சிபாரிசு பண்றானா. இவளெல்லாம் என்ன செய்யணும்னு தெரியுமா? சொல்லக்கூடாது. ஒரு பெண்ணா போச்சு இந்த நாம் தமிழர்காரனுக்கு, அப்புறம் நமக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும். ஒரு கேவலத்தின் உச்சம் இந்த டாக்டர் சர்மிளா பேசுறது. இவ பேசுற பதிவு பூரா பாருங்களேன், அகராதித்தனத்தின் உச்சம் பேசுவா. இவெல்லாம் இவளெல்லாம் வந்து என்ன சொல்றது, நம்ம இவளை பத்தி பேசணும்னு வச்சுங்களேன் நமக்கு கேவலமாயிரும். ஆனா இவளுடைய ஆதாரத்தை பாருங்க, இருபத்தி மூணு பேர் செத்தது உண்மைதான் ஒத்துக்கிறா. திமுக ஆட்சியில இருபத்தி மூணு பேர் லாக்அப் டெத், நாங்க டெத்தே நடக்க கூடாதுன்றான். ஆனா அடிச்சு சித்திரவதைப்படுத்தி உயிரோட விட்டா பாருங்க, அவன் இதை விட மேல வழி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆட்டோ ஓட்டுறவன், டூ வீலர் ஓட்டுறவன், லாரி ஓட்டுறவன், இன்னும் சொல்ல போனா சாலை ஓரத்துல கடை வச்சிருக்கவன காவல்துறை அடிக்கிற அடி இருக்குல்ல, நீ ஒரு நாள் வந்து அந்த அடியை வாங்கினா தான் உனக்கு தெரியும் உடம்புல எந்த மாணிக்க பாயுது, அது எந்த அளவுக்கு வலியும் வேதனையும் ஏற்படுத்துது. அது உள்ளங்கால்ல அடிச்சா எவ்வளவு வலி, டிப்பன்ல அடிச்சா எவ்வளவு வலி, முதுகுல அடிச்சா எவ்வளவு வலி, சொல்லக்கூடாத இடத்துல அடிச்சா எவ்வளவு வலின்னு இந்த டாக்டர் சர்மிளா இவளுக்கு வந்து ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் காவல்துறை வச்சு ஒரு நாள் லாக்அப், ஒரு நாளைக்கு இவளுக்கு பாடம் நடத்துனீங்கன்னா காவல்துறை இவளுக்கு தெரியும். நான் இவளை இவளெல்லாம் வந்து செருப்பை கழட்டி அடிக்காம இவளெல்லாம் வந்து பதிவு போட வச்சுக்காம புருஷனை தான் செருப்பை கழட்டி அடிக்கணும்.